வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இரண்டாவது மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் சக்திவேல் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த முன் தீர்ப்பானது ஒரு பாகப்பிரிவினை வழக்கு தொடர்பானது. முக்கியமாக இந்த வழக்கில் என்ன சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பாகப்பிரிவினை வழக்கிற்கு எப்படி நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சங்கதியை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதற்காக நிறைய முன் தீர்ப்புகளையும் சுட்டி காட்டியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் பாகப்பிரிவினை வழக்குகளில் எப்படி நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது குடும்ப சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் பெயரில் பட்டா இருந்து அவர் மட்டுமே பல வருடங்கள் அனுபவித்து வந்தாலும் கூட அவர் இதர கூட்டு உரிமையாளர்களுக்காகவும் சேர்ந்தே தான் அனுப்பித்து வர வேண்டும் அப்படின்னு நீதிமன்றங்கள் அனுமானிக்க வேண்டும் அப்படின்னு இந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க. அதுபோக கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட்டு குடும்ப சொத்திலிருந்து விலக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு நிரூபிக்காத நிலையில் அவர் நீதிமன்றங்கள் கட்டண சட்டம் தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தினா போதும், தேர்ட்டி செவன் ஒன்றுக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னும் இந்த வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கில் சுருக்கத்துக்குள்ளே போவோம். அதுக்கு முன்பாக பாகப்பிரிவினை வழக்குகளில் நீதிமன்ற கட்டணம் எப்படி செலுத்தப்படுகிறதுனா, மேக்சிமம் வந்து ஜாயிண்ட் பொசஷன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் பிரிவு முப்பத்தேழு ரெண்டின் கீழே தான் கட்டுறாங்க. முப்பத்தேழு ஒன்றின் கீழே கட்ட வேண்டியதில்லை. அப்போது எந்த சூழ்நிலையில் ஒரு பாகப்பிரிவினை வழக்குகளில் நம்ம தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்ற கட்டணம், தேர்ட்டி செவன் ஒன்றில் எந்த சூழ்நிலையில் கட்டணும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக தெரியணும். தெரிஞ்சாதான் நாம் வந்து ஒரு பாகப்பிரிவினை வழக்குகளில் டிஃபென்ஸ் எடுப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மாரி தொப்பை. பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அலமேலு, நல்லான். இந்த மாரி தொப்பையினுடைய மகள்தான் ஒன்றாவது பிரதிவாதியான அலமேலு. இப்போ இந்த மாரி தொப்பை வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து ஆதியில் அங்கம்மாள் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவர் வந்து இரண்டு மகள்களை வாரிசாக வைத்துவிட்டு இறந்து விட்டார். ஒரு மகள் பேர் வந்து பெரிய மல்லம்மாள், இன்னொரு பொண்ணு பேர் சின்ன மல்லம்மாள். இந்த சின்ன மல்ல மல்லம்மாள் வாரிசுகள் ஏதுமின்றி இறந்து போயிட்டார். அதனால் அந்த பெரியம்மாள் மல்லம்மாள் மட்டும்தான் அந்த வழக்கு சொத்தை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. பெரிய மல்லம்மாளுடைய கணவர் தான் நான்.
பெரியம்மா மல்லம்மாவின் மகள் தான் அந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி. பெரிய மல்லம்மாள் வந்து தன்னுடைய சொத்துக்களை பொறுத்து எந்த ஆவணங்களையும் எழுதி வைக்காமல் தன்னுடைய வாரிசுகளாக என்னையும் என் மகளான ஒன்றாவது பிரதிவாதியையும் வாரிசாக வைத்துவிட்டு இறந்து விட்டார். அதனால் அந்த வழக்கு சொத்தில் பெரிய மல்லம்மாவின் வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு பாதி பாகமும் ஒன்றாவது பிரதிவாதிக்கு பாதி பாகமும் இருக்குது. இந்த சூழ்நிலை எனக்கும் ஒன்றாவது பிரதிவாதியான என் மகளுக்கும் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தது. அதனால் என் மீது விரோதம் கண்ட ஒன்றாவது பிரதிவாதியான என் மகள் முழு சொத்தையும் ரெண்டாவது பிரதிவாதிக்கு முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பவரை எழுதி கொடுத்து, பின்னர் அந்த பவராவணத்தின் அடிப்படையில் ஒன்றாம் பிரதிவாதியே சொத்துக்களை வந்து கிரையம் வாங்கிக்கிட்டார். அந்த ஆவணங்கள் வந்து மோசடியானது. எனக்குரிய பங்கையும் சேர்த்து மோசடியாக பத்திரங்கள் போட்டிருக்காங்க. அந்த ஆவணங்கள் வந்து சொத்தில் கண்ட எனது பங்குரிமையை வந்து கட்டுப்படுத்தாது. அந்த ஆவணங்கள் நடைமுறைக்கும் வரல. அதனால் உடனடியாக நான் என் வழக்கறிஞர் மூலமாக வழக்கு சொத்துக்களில் எனக்குரிய பாதி பாகத்தை பிரித்து தாங்கன்னு கேட்டு நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிரதிவாதிகள் எனக்கு பதில் நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த பதில் நோட்டீஸில் நான் என் மனைவியையும் இந்த ஒன்றாவது பிரதிவாதியையும் பராமரிக்கவில்லை அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. நான் என் மனைவியையும் என் மகளான அந்த ஒன்றாம் பிரதிவாதியையும் நன்றாக தான் பராமரித்து கொண்டேன். இப்போ வழக்குக்காக பொய்யாக சொல்லியிருக்கிறாங்க. சட்டப்படி இந்த வழக்கு சொத்தில் எனக்கு பாதி பாகம் இருக்குது, அதை பிரித்து தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வாதியினுடைய வழக்குலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிட முடியுதுன்னா, பெரிய மல்லம்மாளுக்கு சொந்தமான சொத்து, அதாவது பெண்வழி சொத்துன்னு வச்சுக்காங்க. அந்த பெரிய மல்லம்மாள் எந்த டாக்குமெண்ட் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டதுனால இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி கணவரும் குழந்தையும் வாரிசாக வந்துடுவாங்க. ஆனால் இந்த வாதியை விட்டுட்டு இந்த மகளான அலமேலு அம்மாள் வந்து ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்டை ரெண்டாம் பிரதிவாதியோட சேர்ந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க முழு சொத்தையும் பொறுத்து. அதனால் வாதி இந்த வழக்கு சொத்தில் எனக்கு பாதி பாகம் உண்டுன்னு சொல்லி கேஸை போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, சொத்து அங்கம்மாளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மை. அதே நேரத்தில் அங்கம்மாளுக்கு பெரிய மல்லம்மாள் சின்ன மல் மல்லம்மாள்னு சொல்லி ரெண்டு மகள்கள் இருந்ததும் உண்மை. அங்கம்மாள் வாரிசின்றி இறந்து போனார் என்பதும் உண்மை உண்மை. சின்ன மல்லம்மாளும் எவ்வித வாரிசுகளும் எழுதி வைக்காமல் இறந்து விட்டார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் பெரிய மல்லம்மாளுக்கு கணவர் என்ற முறையில் இந்த வாதியும் ஒரு வாரிசு அப்படிங்கிறது உண்மை இல்லை. பெரிய மல்லம்மாளுக்கு நான் மட்டுமே வாரிசு. பெரிய மல்லம்மாளுக்கும் இந்த வாதிக்கும் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே குடும்ப வழக்கப்படி விவாகரத்து நடைபெற்று விட்டது. அதன் பிறகு இந்த வாதி வேறு பெண்ணையும் திருமணம் கொண்டு குழந்தைகளையும் பெற்று கொண்டிருக்கிறார். அதனால் இந்த வழக்கு சொத்தின் அனுபவத்தில் எந்த காலத்திலும் வாதி கிடையாது. இந்த வழக்கு சொத்தில் பங்கும் கிடையாது. பெரியம்மாளுக்கு இந்த வாதி ஒரு வாரிசும் கிடையாது. நான் மட்டுமே வாரிசு என அதற்கு ஆதரவாக வ வட்டாட்சியர் வந்து எனக்கு வாரிசு சான்றிதழும் வழங்கியிருக்கிறாரு. வாதி எந்த காலத்திலும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல கணவனாகவோ இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒரு நல்ல தகப்பனாகவோ நடந்து கொண்டதே கிடையாது. அவர் பெரிய மல்லம்மாவுடைய கணவரும் இல்லை, எனக்கு அவர் அப்பாவும் கிடையாது. அதனால் வாதிக்கு வழக்கு சொத்தில் பாதி பங்குங்கிறது எந்த காலத்திலும் கிடையாது. அதே நேரத்தில் வாதி கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக கூறி நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பதும் தப்பு. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, நாலு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டை டிகிரி பண்ணுறாங்கன்னா, இந்த வாதிக்கும் பெரிய மல்லம்மாளுக்கும் இடையே நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக விவாகரத்து நடந்தது அப்படிங்கிறத வந்து இந்த பிரதிவாதிகள் வந்து சட்டப்படி நிரூபிக்கலை. இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சு சப்கிளாஸ் ஒன்றின்படி பெரிய மல்ல மல்லம்மாவின் வாரிசான, அதாவது கணவரான இந்த வாதிக்கு வழக்கு சொத்துக்களில் பாதி பங்கு சட்டப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டிகிரி வழங்கிடுறாங்க. அந்த டிகிரியை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து பிரதிவாதிகளுடைய அப்பீலை வந்து அலோவ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டு அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக பெரிய மல்லம்மாளுக்கும் இந்த வாதிக்கும் விவாகரத்து நடந்தது அப்படிங்கிறத இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்கவில்லை அப்படின்னு கீழமை நீதிமன்றம் சொல்லியிருக்கதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது உண்மைதான், ரெண்டு விவாகரத்து நடந்துங்கிறத நிரூபிக்கலை. ஆனால் வழக்கு சொத்தின் அனுபவத்தில் கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக கூறி இந்த வாதி வந்து தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்றம் கட்டியிருக்கிறது தப்புன்னு சொல்லி அலோவ் பண்ணுறாங்க. அப்போ இந்த முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன நினைத்து இருக்கிறது அப்படின்னா, இவர் பொசஷன்லேயே இவர் இல்லை, இவர் வேறு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி அவர் வந்து குழந்தைகளையும் பெற்று தனியாக செட்டில் ஆகிட்டார் இந்த தாவா சொத்தில். அதனால் அவர் கூட்டு அனுபவத்தில் இருந்ததற்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்காது அப்படிங்கிற அடிப்படையில் தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்றம் கட்டி கட்டணம் செலுத்தியிருக்கிறது தப்புன்னு சொல்லி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தீர்மானிச்சிருக்கிறாங்க. அப்படி தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்புன்னு சொல்லி நாம் ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் நீதிமன்றத்தில் வாதாடும் போது அதற்கு ஆதரவாக சில தீர்ப்புகளை நம்ம சுட்டி காட்டணும் இல்லையா? அப்போ எந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நாம் அந்த தீர்ப்பை பயன்படுத்தணும்? அப்படி ஏதாவது தீர்ப்பு இருக்கா? தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியது தப்புன்னு சொல்லி பாகப்பிரிவினை வழக்குகளில் ஏதாவது முன் தீர்ப்புகள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. அதை பிற்பாடு ஒரு காலத்தில் பார்ப்போம். இப்போ முதல் மேல்முறையீடு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து இந்த வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ அந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த வாதி இறந்துடுறாரு. அதனால் அவரது இரண்டாவது மனைவிக்கு பிறந்த நாலு பேர் வந்து இந்த வழக்கில் ஆட் செய்யப்படுகிறாங்க. இப்போ அந்த வழக்கு விசாரணை ஆரம்பிக்குது. கீழ்மை நீதிமன்றத்தில் எப்படிப்பட்ட வாதங்களை வைத்தார்களோ அதே வாதங்களை இருதரப்பிலும் வைக்கிறாங்க. இப்போ இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு மூணு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக ரெண்டு இஷ்யூஸ் வந்து இரண்டு முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டி ஃப்ரேம் பண்ணுறாங்க. அந்த தீர்ப்புகள் கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், சரியா? ஒன்று வந்து ஜெகநாத் அமீன் வெர்சஸ் சீதாராமா ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்று எஸ்சிசி பேஜ் நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போ இந்த வழக்கு தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு குடும்ப சொத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சொத்து ஒருவருடைய அனுபவத்தில் இருந்தாலும் கூட மற்ற இணை உரிமையாளர்களுக்காகவும் அவர் சேர்த்தே அனுபவித்து வருகிறார் அப்படின்னு ஒரு அனுமானம் சட்டப்படியாக இருக்கும் நிலையில் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த வாதி கூட்டு அனுபவத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பது சரியா அப்படின்னு ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போது இந்த ஜெகநாத் அமீன் வெர்சஸ் சீதாராமா வழக்கில் அப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க? வழக்கு சொத்து ஒருவர் பெயரில் பட்டா ஏற்பட்டு அவர் தனித்தே நீண்ட காலம் அனுபவித்து வந்தாலும் கூட அவர் மற்ற இணை உரிமையாள இணை பங்குரிமையாளர்களுக்காகவும் சேர்த்தே அனுபவித்து வருகிறார் அப்படின்னு அனுமானிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தானே இந்த நீதிமன்ற தீர்ப்பை சொல்லி நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போ இந்த தீர்ப்பை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிடணும். இப்போ ஒருவேளை பாகப்பிரிவினை வழக்குகளில் ஒருத்தர் வந்து இந்த சொத்து நீண்ட காலமாக என் அனுபவத்தில் தான் இருக்குது, நான் தான் இந்த டேக்ஸ் கட்டியிருக்கிறேன், நான் லோன் வச்சுருக்கிறேன், நான் அப்புறம் லோனை மீட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைத்து இந்த வழக்கு சொத்து எனக்கு மட்டுமே சொந்தமானது, என் அனுபவத்தில் தான் நீண்ட காலமாக இருக்குது, எனக்கு எதிரிடை அனுபவம் இருக்குது, அப்படி இப்படின்னு ஏதாவது கதையை சொன்னால், இல்லைப்பா உன் கதை எடுபடாது அப்படின்னு சொல்லி இந்த ஜெகநாத் அமீன் வெர்சஸ் சீதாராமா வழக்கை சுட்டி காட்டி, உன் அனுபவத்தில் இருந்தாலும் கூட நீ எங்களுக்காகவும் சேர்த்து தான் நீ இந்த சொத்தை அழிச்சிட்டு வரேன்னு சொல்லி அனுமானிக்கணும் அப்படின்னு நம்ம வாதாடுவதற்கு இந்த தீர்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்னொரு இஷ்யூஸ் எந்த வழக்கை சொல்லி ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னா, நீலாவதி வெர்சஸ் என் நடராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டூ எஸ்சிசி பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு. இதுவும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டு என்ன, இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கூட்டு சொத்திலிருந்து ஒருவர் வெளியேற்றப்பட்டு விட்டதாகவோ அல்லது உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டதாகவோ நிரூபிக்காத நிலையில் தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்புன்னு சொல்லி ஒரு ஃபைண்டிங்ஸை கீழமை நீதிமன்றம் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்க, நீ சொத்தின் பொசஷன்லேயே இல்லை, அதனால நீ தேர்ட்டி செவன் டூவில் வந்து நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு தான் ஹைகோர்ட் வந்து ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இது இந்த நீலாவதி வெர்சஸ் என் நடராஜன் வழக்கை சொல்லி இந்த வாதி சொத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவோ அல்லது உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டதாகவோ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் நிரூபிக்காத நிலையில் இந்த வாதி தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருப்பது தப்புன்னு சொல்லி இந்த முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது சரியா அப்படின்னு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இதற்கு அப்புறம் என்ன ஃபைண்டிங்ஸு கொடுக்குறாங்க அப்படின்னா, இது ஒரு புக்கில் இருக்குது இந்த தீர்ப்பு. அதாவது இந்த வாதிக்கும் பெரிய மல்லம்மாளுக்கும் இடையே நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக விவாகரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறத இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு, அதாவது ஜாயிண்ட் பொசஷன்னு சொல்லி இந்த வாதி தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்புன்னு ஒரு விசித்திரமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு என்ன விடை அப்படின்னா, இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கீழமை நீதிமன்றங்களின் கண்டுபிடிப்புகளின்படி இந்த வாதியும் ஒன்றாம் பிரதிவாதியும் இந்த வழக்கு சொத்தின் பங்குரிமையாளர்கள். ஏன்னா விவாகரத்து நடந்ததை நிரூபிக்கலை, அப்போ ரெண்டு பேரும் ஜாயிண்ட் பொசிஷனில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் இந்த வாதியை வழக்கு சொத்திலிருந்து வெளியேற்றி விட்டதாகவோ அல்லது உடைமை நீக்கம் விட்ட உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டதாகவோ வாதாடலை, அந்த விவரத்தை சொல்லி நிரூபிக்கவும் இல்லை. அப்படி கூட்டு சொத்தில் உரிமையுள்ள ஒருவர் வெளியேற்றப்பட்டு விட்டார் அல்லது உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிறதை சக கூட்டுரிமையாளர் நிரூபிக்காத நிலையில் அவ அந்த சம்பந்தப்பட்ட நபர் ஜாயிண்ட் பொசஷனில் தான் இருக்கார்னு சொல்லி அனுமானிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு தீர்க்கப்பட்ட சட்டம். இந்த வழக்கில் கண்ட வாதி வழக்கு சொத்துக்களில் முதல் பிரதிவாதியுடன், அதாவது ஒன்றாவது பிரதிவாதியுடன் உடைமையில் இல்லை என்றாலும், பொசஷனில் இல்லை என்றாலும் இவர் பங்குரிமையாளராக இருப்பதால் வழக்கு சொத்துக்களின் பொசஷனில் இந்த வாதியும் சேர்ந்து இருப்பார் அப்படிங்கிறதுன்னு சொல்லி அனுமானிக்கணும். அப்படியானால் வாதி தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருப்பது சரிதான் அப்படின்னு குறிப்பாக சொல்கிறாங்க. அதாவது இந்த ஒன்றாவது பிரதிவாதி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து விவாகரத்தாகி வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பெற்றுக்கிட்டாரு, வெளியும் போயிட்டார், அவர் சொத்து அனுபவத்தில் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ கோர்ட் என்ன சொல்கிறதுன்னா, அந்த ஒன்றாம் பிரதிவாதி இந்த வாதி இந்த வழக்கு சொத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார் அல்லது உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு நிரூபிக்கலை, அப்படின்னு சொல்லி வாதாடவும் இல்லை. அப்படி வாதாடாத நிலையில் இந்த வாதி வந்து ஜாயிண்ட் பொசஷனில் இருப்ப இருப்பதாகத்தான் அனுமானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தினால் போதுமானது. அப்போ கோர்ட்டு என்ன சொல்ல வர்றாங்க, நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கு போடுறீங்க, நீங்கள் பொசஷனில் இல்லை வச்சுக்காங்க. இப்போ அந்த இன்னொரு உரிமையாளர் சொத்தை வித்துட்டார் அப்படின்னா நீங்கள் வழக்கப்படும் போது தேர்ட்டி செவன் ஒன்றுக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தணுமா, தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தணுமா அப்படின்னு பார்த்தா அதை முதல்ல எப்படி தீர்மானிக்கணும்? முதல்ல நீங்கள் இந்த வழக்கு சொத்துக்கு பங்குரிமையாளராக இருக்கிறீர்களா அப்படிங்கிறத முதல்ல நாம் நிரூபிக்கணும். அதாவது வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் முதல்ல இந்த வழக்கு சொத்தின் பங்குரிமையாளர்களா? அப்படி பங்குரிமையாளர் தான் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டால் பொசஷனில் இல்லை அப்படின்னு வாதாடவே முடியாது. அப்படி ஒருவேளை பொசஷனில் இல்லை அப்படின்னு வாதாடணும்னா ஒன்று உங்களை ஊஸ்டர் பண்ணியிருக்கணும், உடைமை நீக்கம் பண்ணியிருக்கணும், அல்லது உங்களை வழக்கு சொத்திலிருந்து வெளியேற்றி இருக்க வேண்டும். அப்போ வழக்கு சொத்திலிருந்து ஒருத்தரை உடைமை நீக்கம் செய்துவிட்டால் அல்லது ஒருவரை வெளியேற்றிவிட்டால் அந்த வெளியேற்றப்பட்ட நபர் அல்லது அந்த உடைமை நீக்கப்பட்ட உடைமை நீக்கம் செய்யப்பட்ட நபர் எவ்வளோ நாளைக்குள்ள வழக்கு போடணும்னா அதுக்கு தான் லிமிடேஷன் ஆக்டில் ஆர்டிகல் ஒன் டென் வச்சுட்டாங்க.
ஒன் டென்னை வச்சு பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு போடணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார், வெளியேற்றப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத நம்ம எப்படி நி நிரூபிக்கிறது நீதிமன்றத்தில்? அதுக்கு நம்ம நிறைய முன் தீர்ப்புகளை நம்ம வழக்குகளில் போட்டிருக்கோம். அதையும் போ அதையும் போய் சொன்னோம்னா குழம்பிடும். அப்போது இந்த வழக்கு தீர்ப்பில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, அதாவது வழக்கு சொத்து கூட்டு சொத்துல ஒரு பங்குரிமையாளர் பொசஷனில் இருந்து இன்னொரு பங்குரிமையாளர் பொசஷனில் இல்லை என்றாலும் அவர் அந்த வழக்கு சொத்துக்குரிய ஒரு கூட்டு உரிமையாளராக இருப்பதால் அவரும் ஜாயிண்ட் பொசஷனில் இருப்பார் என்றே அனுமானிக்க வேண்டும். அதனால் அவர் தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்றம் கட்டணம் செலுத்தினால் போதுமானது அப்படின்னு இந்த வழக்கு தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிற வாதி தேர்ட்டி செவன் டூக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்புன்னு நாம் நிரூபிக்க வேண்டும் என்றால் அவர் வழக்கு சொத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார், வழக்கு சொத்திலிருந்து உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத நீங்கள் நிதி நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தால் இந்த தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்புன்னு சொல்லி நம்ம வாதாடி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.